ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to LUSCIOUS. இன்றைக்கி கை கால் உடல் வலி உடல் சோர்வை நீக்கக்கூடிய அதே நேரத்தில் உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டவ் மேலே ஒரு பேன் வச்சுருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கிறேன். 5 பாதாம் 5 முந்திரியை பொடிசாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவல் பாதாம் முந்திரி நல்லா சிவந்து வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு வருவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு வரணும். ஒரு ஸ்டேஜில் நல்ல ஒரு கமகமன்னு ஒரு வாசனை கிடைக்கும். அந்த டயத்தில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கப் கருப்பு கலர் உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த உளுந்தை நான் ஏற்கனவே கழுவி காய வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு நல்லா சிவந்து வர வரைக்கும் உளுந்தை வறுத்தெடுக்க போகிறோம். உளுந்து நல்லா வறுபட்ட பிறகு ஒரு கமகமன்னு ஒரு வாசனை கிடைக்கும். அந்த டயத்தில் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் உளுந்து எடுத்த அதே கப்பால் 1/4 கப் கருப்பு கலர் கவுனி அரிசி எடுத்திருக்கேன். கருப்பு கவுனி அரிசிக்கு பதிலாக சிகப்பு கவுனி அரிசி அல்லது மாப்பிள்ளை சம்பா அரிசி அல்லது சிகப்பரிசி கூட நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். வாசனைக்காக 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வருவோம். அரிசி ஒரு ஸ்டேஜில் படபடன்னு பொரிஞ்சு வரும். அந்த டயத்தில் நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்தோட இந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வருது. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். உளுந்தோட இந்த அரிசியை ஆட் பண்ணி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆறின அரிசி உளுந்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராக பொடிச்சு எடுக்க போகிறோம். ஃபைன் பவுடராக பொடித்த பிறகு ஒரு ஜல்லடையில் ஆட் பண்ணி ஜலிச்சு எடுத்துக்குவோம். இதில் வந்து கப்பிகள் கொஞ்சம் இருக்கும். மறுபடியும் மிக்சியில் ஆட் பண்ணி ஃபைன் பவுடராக பொடிச்சு ஜல்லடையில் ஜலிச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பையும் தெம்பையும் தரக்கூடிய அதே நேரத்தில் கை கால் உடல் வலி உடல் சோர்வை நீக்கக்கூடிய உளுந்து கஞ்சி செய்ய தேவையான உளுந்து மாவு ரெடி. இந்த மாதிரி மாவை நம்ம ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம விருப்பப்படுற டயத்தில் வந்து நம்ம உளுந்து கஞ்சா வீட்டில் உள்ளவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். நான் ரெடி பண்ண உளுந்து மாவுலேருந்து 3 கரண்டி உளுந்து மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு அரை கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அதிகமாக கட்டி பிடிக்கும். அந்த கட்டியை வந்து கரைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு பேஸ்ட்டாக ரெடி பண்ண பிறகு நீங்கள் விருப்பப்பட்ட அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம இந்த உளுந்து கஞ்சி மாவை ரெடி பண்ண பிறகு ஸ்டவ்வில் வச்சு மிக்ஸ் பண்ணுறப்ப நல்லா ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு வரேன். 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறும்.
இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்ட நாட்டு சக்கரை அல்லது நுணுக்கிய வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே கருப்பட்டியை வந்து வெள்ளை பாகு மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது கருப்பட்டியை தண்ணியில் கரைச்சிட்டு அதை ஃபில்ட்ரு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து 3 குழிக்கரண்டி அளவு இந்த கருப்பட்டி பாகை ஆட் பண்ணிக்கிறேன். உளுந்து கஞ்சிக்கு கருப்பட்டி பாகை ஆட் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிதமான சூடு, அதாவது ரொம்ப சூடு இல்லாமல் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதன் பிறகு காய்ச்சி ஆற வச்ச பாலை அரை கிளாஸ் ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் கூட யூஸ் பண்ணலாம். சூடாக இருக்கிறப்ப நீங்கள் ஊற்றிட்டிங்கன்னா இந்த பால் திரிஞ்சு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு ஊற்றுனீங்கன்னா நம்மளுக்கு நல்ல பர்ஃபெக்டான கருப்பு உளுந்தில் உளுத்தங்கஞ்சி ரெடி. நான் டேஸ்ட்டுக்காக ஏற்கனவே நான் நெய்யில் வந்து பாதாம் முந்திரி தேங்காய் துருவலை வறுத்து வச்சேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்படலைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது மாதிரி தேங்காய் துருவல் பாதாம் முந்திரியை மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்குறப்ப வீட்டில் உள்ளவங்க கேட்டு வாங்கி குடிப்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் உள்ளவங்களுக்கு இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கை கால் உடல் வலி உடல் சோர்வு போன்ற பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் நம்மளுக்கு உடலுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பையும் உடல் எலும்புகளுக்கு ஒரு தெம்பையும் தரக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.